Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ராக்கோலி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ப்ராக்கோலி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம வந்து அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு வாட்டர் ஊற்றி வாட்டருக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து அதில் இருக்கிற பூச்சி எதுவும் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு வெளியில் வந்துடும். ப்ராக்கோலி வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து அது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டு table spoon chicken sixty five பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொடி ஆட் பண்ணுறதுனால அதில் நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி சால்ட் இருக்கும். அதனால் நம்ம வந்து லைட்டாக மட்டும் ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து கடலை மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளவும் நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லாட்டி ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பிறகு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஆயில் வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சுவையான மொறுமொறுப்பான ப்ராக்கோலி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.